கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு பின் சம்பவிக்க போகிற காரியங்களை பற்றி உங்களோடு கூட பேசி வருகிறேன். நான்காம் மகா யுத்தம் இயேசு கிறிஸ்துவுக்கும் தூதர்களுக்கும் அந்தி கிறிஸ்துவின் கூட்டத்திற்கும் நடக்கும். இதை பற்றி கழிந்த தொடரில் பேசினேன். நான்காம் மகா யுத்தத்திற்கு பின் தேவன் பரிசுத்தவான்களோடு கூட சேர்ந்து 1000 வருடம் அரசாட்சி செய்வார். அவர் ஜாதிகளுக்கு நியாயம் தீர்த்து திரளான ஜனங்களை கடிந்து கொள்வார். அப்பொழுது அவர்கள் தங்கள் மண்வெட்டிகளாகவும் தாங்கள் தங்கள் இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதும் இல்லை. யாக்கோபின் வம்சத்தாரே, கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள் என்று எசாயா தீர்க்கதரிசி 2ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வரையுள்ள வசனத்தில் எழுத பார்க்கலாம். கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார் என்று எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பார்க்கலாம். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. நான் சிருஷ்டிக்கிறதுனாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களிகூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களி கூறுவதாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டித்திருக்கிறேன் என்று எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 65ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்கள் பார்க்கலாம். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும், சிங்கம் மாட்டைப் போல வைக்கோலை தின்னும், புழுதி சர்ப்பத்திற்கும் இரையாகும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் அவைகள் தீங்கு செய்வதும் இல்லை என்று எசாயா 65ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் பார்க்கலாம். இந்த வசனத்தின் அடிப்படையில் 1000 வருட அரசாட்சி காலத்தில் எந்த ஒரு பாகுபாடும் வித்தியாசமும் கிடையாது. நான் 1000 10,000 ஆத்துமாக்களை ரட்சிப்புகள் நடத்தினேன் என்று பெருமை பாராட்ட இடமில்லை. உயர்ந்தவன் என்றும் தாழ்ந்தவன் என்றும் எந்த பாகுபாடும் அங்கே கிடையாது. நான் 1000 10,000 ஆத்துமாக்களை ரட்சிப்புகள் நடத்தினேன் என்று நீ ஒருவனை ஒரு ஆத்மாவை தான் ரட்சிப்புகள் நடத்தினாய் என்று பெருமை பாராட்ட இடமில்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு கிடையாது. அதுதான் வேதம் சொல்கிறது. ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்களோடு பூமியில் 1000 வருடம் அரசாட்சி செய்வார். 1000 வருட அரசாட்சிக்கு பின் அவனவன் கிரியைக்கு தக்க பலன் தருவார். தேவ பிள்ளையே, மனித வாழ்க்கை என்பது நிலையற்றது. இந்த மண்ணின் வாழ்க்கையானது நிம்மதியானது, நிலையானது அல்ல. ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் வாழ்ந்தால் அவருடைய வருகைக்கு பின் 1000 வருட அரசாட்சியில் அவரோடு கூட வாழலாம்.
இவ்வுலக வாழ்க்கையானது கண்ணீர், கவலை, பாடுகள், உபத்திரவங்கள், வேதனை, துக்கங்கள் வழியாக நாம் கடந்து போகும்போது இயேசுவை மட்டும் பற்றி கொள்வோமானால் நித்திய யுக யுகமாய் அவரோடு வாழலாம். ஆகவே இவ்வுலக பாடுகளை பற்றி கவலைப்படாமல் தேவனுடைய அழைப்பில் உறுதியாய் இருந்து ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்ள நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் உறுதியாய் நின்று ஓடி ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்வோம்.
அடுத்த செய்தியை அடுத்த தொடரில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.